நண்பர்கள் வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான pongal parisu ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தற்போது ஒரு செய்தியானது ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வருஷம் வருஷம் எல்லா பொங்கலுக்கும் தமிழக அரசின் சார்பில் பார்த்திங்கன்னா pongal parisu வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை, கரும்பு, பொங்கல் வைக்க தேவையான அனைத்து பொருட்களுமே கொடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் அந்த எல்லா பொருட்களும் கிடைக்கும் அப்படின்னும், மேலும் ஆயிரம் ரூபாய் தான் பணம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலானது வெளியேற்றிருக்கு. ஸோ ஆயிரம் ரூபாய் பணத்தோட உங்களுக்கு பெண்களுக்கு magalir urimai thogai அப்படிங்கிற அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயும் உங்களுக்கு மொத்தமாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா January பத்தாம் தேதிக்குள்ளார வந்து இந்த ஆயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு வழங்க இருக்கிறதாகவும், ஸோ பதினஞ்சாம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த magalir urimai thogai திட்டத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் வழங்குறதாகவும் இருக்குது. ஸோ டோட்டலாக உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒட்டுக்கா. ஸோ pongal parisu ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் பெற மாதிரி இருக்கும். அதே மாதிரி magalir urimai thogai நீங்கள் பெறக்கூடிய அந்த வங்கி கணக்கிலேயே தான் நீங்கள் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கரும்பும் கொடுக்கப்படும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.